Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம பணமழை பொழியச் செய்யும் பௌர்ணமி பரிகாரம் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். 20 ரூபாய் இருந்தால் போதும், அது 20 லட்சமாக மாறும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இதை நீங்கள் பௌர்ணமி எப்போது எந்த பௌர்ணமிக்கு வேண்டுமானாலும் செய்யலாம். அதுவும் இந்த பௌர்ணமி பார்த்திங்கன்னா தைப்பூசத்தோடு வருகின்றது. அருமையான அந்த குபேர பௌர்ணமியாக வருகின்றது வியாழக்கிழமை அப்படின்றதுனால நம்ம சொல்கிற அந்த நேரத்தில் நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலம் அந்த ஒரு 20 ரூபாயில் அந்த முக்கியமான சில பொருட்களை வைத்து நீங்கள் அதை பணம் வைக்கும் இடத்தில் வைப்பதன் மூலம் உங்கள் வீட்டில் குபேர யோகம் கிடைக்கும். கண்டிப்பாக பணமழை பொழியும். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் இந்த தைப்பூசத்திற்கும் பௌர்ணமிக்கும் நிறைய பரிகாரங்கள் வீடியோக்கள் நம்ம போட்டிருக்கோம். அந்த பதிவுகளை நீங்கள் போய் பாருங்கள். நம்ம சேனலில் கொடுக்குற பரிகாரங்கள் உங்களுக்கு முழுமையான பலனை கண்டிப்பாக கொடுக்கும். நம்பிக்கையோடு செய்து பாருங்கள். இந்த பௌர்ணமியும் தைப்பூசத்திற்கும் இந்த பரிகாரங்கள் செய்வதற்கான ஒரு அற்புதமான நாள். இந்த நாளன்று தவற விடாமல் நீங்கள் இந்த சில பரிகாரங்களை செய்வதன் மூலம் முருகப்பெருமானின் அருளை கண்டிப்பாக நீங்கள் பெற முடியும். அதே மாதிரி அந்த குபேர யோகம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். இந்த வேல் வழிபாடு அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான வழிபாடு. அதையும் நம்ம வீடியோவில் போட்டிருக்கோம். அதையும் போய் பார்த்து நீங்கள் அதை செய்து பலனடையலாம். இப்போது நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அற்புதமான பௌர்ணமி நாளில் ஒரு 20 ரூபாய் 10 ரூபாய் கூட நீங்கள் செய்யலாம். உங்களுடைய இஷ்டம். எந்த மாதிரி ரூபாய் உங்ககிட்ட இருக்கோ, எதில் நீங்கள் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதில் தாராளமாக செய்யலாம். ஏன்னா இந்த ரூபாய் நோட்டை நம்ம எடுத்து செலவு பண்ண முடியாது. அதனால் சிறிய தொகையில் செய்கிறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் பாட்டுக்கு ஒரு 500 ரூபாயில் செய்யலாம், 100 ரூபாயில் செய்யலாம் அப்படின்ட்டு ஒரு செலவுக்கு எடுத்துருவோம் அப்படின்னு எடுக்காமல் இருக்க வேண்டும். அதனால தான் இந்த 10 ரூபாய், 20 ரூபாய், அந்த மாதிரி 50 ரூபாய் இது மாதிரி செய்யலாம். இதை இந்த வியாழக்கிழமை ஜனவரி மாதம் 25ஆம் தேதி குபேர பௌர்ணமியாக தைப்பூசத்தன்று வருகின்ற வியாழக்கிழமை மாலை அந்த குபேர நேரத்தில் செய்வதன் மூலம் ஒரு பெரிய உங்கள் வீட்டில் அந்த ஒரு மாற்றம் கண்டிப்பாக அந்த பொருளாதார ரீதியாக பணம் ரீதியாக ஒரு நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் காண முடியும். அந்த குபேர காலம் அப்படின்றது 5 மணியிலிருந்து 8 மணி வரைக்கும் அல்லது 5:30யிலிருந்து 8 மணி வரைக்கும் இருக்கின்றது. அந்த குபேர காலத்தில் நீங்கள் செய்யலாம். அப்படி உங்களால் அதில் செய்ய முடியலை, அது வேலை இருக்குது, வெளியில் இருக்கும் அப்படின்னா நீங்கள் இந்த வியாழக்கிழமை முடியும் வரைக்கும் தாராளமாக நீங்கள் செய்யலாம். அன்று முழுவதுமே பௌர்ணமி தான்.
இதற்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு 20 ரூபாய் நோட்டு, அதற்கப்புறமா கொஞ்சமாக சின்ன பச்சை கற்பூரம், ஒரு 2 ஏலக்காய், பட்டை. இந்த பட்டை வந்து கண்டிப்பாக இந்த சுருள் பட்டை தான் பரிகாரத்திற்கு உகந்தது, மகாலட்சுமிக்கு உகந்தது. அதனால் இந்த பட்டையில் தான் நம்ம எந்த ஒரு பரிகாரங்களும் பூஜைக்கோ நம்ம வந்து பயன்படுத்த வேண்டும். ஏலக்காய், பச்சை கற்பூரம் அனைத்துமே வந்து அந்த தெய்வீக சக்தியை, அந்த நம்ம என்ன வேண்டுகிறோமோ அதை வந்து ஈர்த்து நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்தது இந்த பொருட்கள். மகாலட்சுமியின் அந்த அம்சம் நிறைந்த இந்த பொருட்கள். இதை வந்து இந்த மாதிரி 20 ரூபாய் தாளில் நீங்கள் வந்து வைத்து சுருட்டி அதை பணம் வைக்கும் இடத்துல கண்டிப்பாக வைங்க. இந்த ஏலக்காய் பார்த்தீங்கன்னா முழுமையான ஏலக்காயாக இருக்க வேண்டும். உடஞ்சதோ அந்த வெடித்ததோ வந்து இருக்கக்கூடாது. சும்மா 2 ஏலக்காய் வச்சா போதும். இந்த மாதிரி பட்டை வந்து வெளியில் தெரிந்தாலும் பரவாயில்ல, அல்லது சின்ன பீஸ், இவ்வளோ பெருசு கூட வைக்கணுன்றது கிடையாது, சின்ன பீஸ் இருந்தால் கூட போதும். அதையும் இந்த 2 ஏலக்காயையும் பச்சை கற்பூரத்தையும் நம்ம சொன்ன அந்த நேரத்தில், அல்லது அந்த நேரம் தவறிடுச்சுன்னா இந்த பௌர்ணமி முடிவதற்குள், அந்த வியாழக்கிழமை முடிவதற்குள் நீங்கள் வந்து செய்யலாம். இந்த பௌர்ணமிக்கு உங்களால் செய்ய முடியல அப்படின்னா எந்த பௌர்ணமிக்கு வேண்டுமானாலும் இதை நீங்கள் அந்த மாலை நேரத்தில் செய்வது இன்னுமே விசேஷம். இப்போது இந்த மாதிரி வச்சுட்டு அதை இந்த மாதிரி சுருட்டி அந்த ஏலக்காய் பச்சை கற்பூரம் கீழே விழாத அளவுக்கு நம்ம வந்து சுருட்டி அதை வந்து அந்த மஞ்சள் நிற நூலோ பச்சை நிற நூலோ அந்த 2 நூல் அதை தான் வந்து யூஸ் பண்ணணும். இதை வந்து விழாத மாதிரி நல்லா இருக்க வச்சு அந்த பச்சை கற்பூரம் ஏலக்காயை நடுவில் வைத்து இந்த மஞ்சள் பச்சை நிற நூலால் நீங்கள் வந்து கட்டிடுங்க. இதை கட்டுனதை நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா பூஜை அறையில் கொண்டு போய் ஒரு அரை மணி நேரமாவது பூஜை அறையில் இருக்க வேண்டும். அந்த மாதிரி அரை மணி நேரம் இருந்து அந்த பௌர்ணமி முடிவதற்குள் இதை வந்து எடுத்துகிட்டு போய் நீங்கள் பணம் வைக்கிற இடத்துல வந்து வைக்கணும். இந்த வியாழக்கிழமை முழுவதுமே பௌர்ணமி நாள் இருக்குது அப்படின்றதுனால நீங்கள் இரவு வரைக்கும் தாராளமாக செய்யலாம். இந்த முடிச்ச இந்த மாதிரி போட்டு நீங்கள் கட்டி வச்சுட்டு இது வந்து ஒன்றுமே ஆகாது. இதில் உள்ள பொருட்கள் எதையுமே நம்ம வந்து மாற்ற தேவையில்லை. கடவுள் முன்பாக வைத்து நன்றாக மனமுருகி பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். இதன் மூலம் திருமகளாகிய பொன்மகள் என் வீட்டில் நிரந்தரமாக குடியேற வேண்டும், என்றுமே என் வீட்டில் செல்வ வளம் பெருக வேண்டும், பணத்திற்கு அந்த பற்றாக்குறை இல்லாமல் பொன்னும் பொருளும் சேர வேண்டும் அப்படின்றத வேண்டிட்டு அரை மணி நேரம் பூஜை அறையில் வச்சுட்டு நீங்கள் அதுக்கப்புறமா இதை எடுத்துகிட்டு போய் பணம் வைக்கக்கூடிய அந்த பெட்டியிலோ ஏதாவது ஒரு லாக்கரோ அங்கே வந்து நீங்கள் போய் வச்சுருங்க. இதில் வந்து நீங்கள் மாற்றுவதற்கு ஒன்றுமே தேவையே கிடையாது. அந்த பௌர்ணமிக்கு பௌர்ணமி மட்டும் பச்சை கற்பூரம் ஒரு சின்ன பீஸ் எடுத்து அதுக்குள்ளே லைட்டாக அப்படியே வச்சு விட்ருங்க, அது போதும்.
ஏன்னா நம்ம மற்ற பொருட்கள் வந்து இந்த நறுமண பொருட்கள் என்றைக்குமே அந்த அழியாது, வாசம் கெட்டு போகாது, எதுவுமே டேமேஜ் ஆகாது. அதனால் அது அப்படியே இருக்கட்டும். அந்த பச்சை கற்பூரத்தை மட்டும் ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் நீங்கள் சின்ன பீஸை உள்ளே வச்சுட்டா போதும். அப்பப்போ எடுத்து நன்றாக மகாலட்சுமியை வணங்கி என் வீட்டில் எப்பொழுதும் செல்வம் வந்து நிறைந்திருக்க வேண்டும் அப்படின்னு இதை மனசார வேண்டிக்கிட்டு நீங்கள் வந்து உங்கள் பணம் வைக்கிற இடத்துல பௌர்ணமிக்கு பௌர்ணமி கூட எடுத்து வேண்டிக்கிட்டு வச்சிடலாம். இதை செய்து கொஞ்ச நாள்லேயே உங்களுக்கு நல்ல மாற்றம் கண்டிப்பாக தெரியும். உங்கள் வீட்டில் அந்த பண மழை அப்படின்றது பொழிய ஆரம்பித்துவிடும். மகாலட்சுமி கடாட்சம் உங்கள் வீட்டில் நிறைய ஆரம்பித்துவிடும். இதே நம்பிக்கையோடு நீங்கள் பௌர்ணமிக்கு செஞ்சு பாருங்கள். ஏன்னா இந்த பொருட்கள் யாவும் மகாலட்சுமி கடாட்சம் நிறைந்த ஒரு பொருட்கள். நிச்சயமாக உங்கள் வீட்டில் பணத்தை ஈர்த்து கொண்டு வந்து உங்களிடம் வந்து சேர்க்கும். நிச்சயம் அந்த 20 ரூபாய் 20 லட்சமாக மாறும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். Thank you.